விசிக தலைவர் திருமாவளவன் பாஜக, RSS மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் கடுமையாக எதிர்த்து வருகிறார். தமிழகத்தில் சனாதன எதிர்ப்பு மாநாட்டை 2019ஆம் ஆண்டு திருமாவளவன் நடத்தியிருந்தார். இதனால் திருமாவளவன் இந்துக்களுக்கு எதிரானவர் என்று அவரை இந்து அமைப்புகள் விமர்சனம் செய்து வருகின்றன. அதே சமயம் தான் இந்துக்களுக்கு எதிரானவன் இல்லை, இந்துவத்திற்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று திருமாவளவன் விளக்கம் அளிக்கிறார். மேலும் தனது சொந்த ஊரான அங்கனூரில் தானே கோயில்கள் கட்டி தந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் திருமாவளவன் கோயில்களுக்கு செல்லும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் உள்ளன. இந்த நிலையில் அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் விசிக தலைவர் திருமாவளவன் இன்று சென்றார். அங்கு அவருக்கு அர்ச்சகர்கள் மாலை அணிவித்து திருநீறு பூசினர். பின்னர் தீபாராதனை காட்டப்பட்ட போது அதனை வாங்கினார். அவருக்கு பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டது. அப்போது தொண்டர்கள் செல்ஃபி எடுக்க வந்ததால் தனது நெற்றியில் இருந்த திருநீரை அழித்துவிட்டு போட்டோவுக்கு போஸ் கொடுத்தார். திருநீரை அழித்து புண்படுத்தி விட்டதாக இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், திருநீரை நெற்றியில் வைத்துக் கொண்டுதான் வெளியில் வந்தேன். சுமார் அரை மணி நேரம் வரை திருநீறு வைத்திருந்தேன். அவ்வளவு நேரம் இருந்ததை நீங்கள் யாரும் பார்க்கவில்லையா? நாள் முழுவதும் திருநீரை நான் வைத்துக் கொண்டு இருக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். இதனிடையே மதுரையில் இந்து முன்னணி சார்பில் வரும் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பாஜக மற்றும் இந்து அமைப்புகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இது அரசியலுக்காக நடத்தப்படும் மாநாடு என திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் திருமாவளவன், இயக்குனர் அமீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய திருமாவளவன், பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் வட மாநிலங்களில் கடவுள் ராமர் பெயரில் கலவரங்களை ஏற்படுத்தி மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடியது போல் தமிழகத்தில் கடவுள் முருகன் பெயரில் கலவரங்களை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். தமிழகம் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக திகழும் மண். எல்லா கட்சியிலும் முருகனை வழிபடுவோர் உள்ளனர். இங்கு மதங்களின் பெயரால், கடவுளின் பெயரால் மக்களை பிளவுபடுத்த முடியாது. இதன் மூலம் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அரசியல் ஆதாயம் தேட திட்டமிடுகின்றனர். அந்த தொலைநோக்கு திட்டத்தின் அடிப்படையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகின்றனர். பாஜகவின் சூழ்ச்சியில் முருக பக்தர்கள் ஏமாந்து விடக்கூடாது. மத நல்லிணக்கமான மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கும் சில நோக்கம் உள்ளது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது வட மாநிலங்களில் கலவரம் வெடித்தது. அப்போது தமிழகத்தின் மத நல்லிணக்கத்தால் அமைதி நிலவியது. அத்தகைய தமிழகத்தில் குறிப்பாக மதுரை மத நல்லிணக்கத்துக்கு பெயர் போன மண்ணில் இவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள். சங் பரிவார் அமைப்புகள் மதுரையை தேர்வு செய்தது முக்குலத்தோர் வாக்குகளை பெறுவதற்காக தான். தேர்தல் அரசியலில் பாஜகவுக்கு ஆதரவாக இந்து உணர்வுள்ளவர்களை எல்லாம் ஒன்று திரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் நாடார் சமூகத்தினரை வளைத்து போட்டுவிட்டோம். மதுரையை மையமாக வைத்து முக்குலத்தோர் சமுதாயத்தினரை வளைத்து போட வேண்டும் என்பதுதான் அவர்களது நோக்கம். அதற்கு யாரும் இரையாக மாட்டார்கள் என்பதை சொல்வதற்கு தான் இந்த மனித சங்கிலி போராட்டம். சாதி அடிப்படையில் வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருக்கலாம். மதத்தின் பெயரால் தமிழர்களை பிளவுபடுத்தும் முயற்சியை சங் பரிவார் அமைப்புகள் கைவிட வேண்டும். இல்லையேல் அவர்களது வால் ஒட்ட நறுக்கப்பட வேண்டும். இந்த மண்ணில் வன்முறை ஏற்படக்கூடாது என்ற பொறுப்புணர்வுடன் பேசுகிறோம். உங்களின் சூழ்ச்சியை தமிழக மக்கள் புரிந்து வைத்துள்ளனர். மதத்தின் பெயரால் தமிழக மக்களை பிளவுபடுத்த முடியாது. திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சகோதரர்களாக நல்லிணக்கத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கிடையே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்துக்கள் இஸ்லாமியர்கள் சகோதரத்துவமாக வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் சில மதவாத அமைப்புகள் இதில் தலையிட்டு இரு சமூகத்தினருக்கு இடையே பகையை வளர்க்க முயற்சிக்கின்றனர். அண்மை காலமாக இது தமிழகத்தில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இப்பகுதியில் உள்ள மக்களை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலில் இங்கு வந்தேன். மதவாத சக்திகள் இப்பிரச்சனையை பெரிதாக்க கூடாது. தமிழகத்தில் இதை வைத்து மதத்தின் அடிப்படையில் வன்முறைக்கு வித்திடக்கூடாது என்ற வேண்டுகோள் விடுக்கிறேன். இவ்வாறு அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.